எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் ஒரு வெரைட்டி ரைஸ்ன்னு சொல்லலாம். புளியோதரை மாதிரியே தெரியுது பார்த்தீங்களா? முழுக்க முழுக்க நிறைய கருவேப்பிலையை சேர்த்து கருவேப்பிலை புளியோதரை தான் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். கருவேப்பிலை நமக்கு ரொம்ப சுலபமாக கிடைக்கிறதுனால இதோட அருமை யாருக்கும் தெரியறதில்ல. குழம்பு ரசத்தில் நம்ம போட்டால் எடுத்து வச்சிடுறோம். ஆனால் இது எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம நிறைய எடுத்துக்கிறோமோ, சர்க்கரை நோய் உள்ளவங்க சிறுகுருஜான் பொடி, நாவல் பொடிலாம் சாப்பிட்றீங்க, நமக்கு ரொம்ப சுலபமாக கிடைக்கிற இந்த கருவேப்பிலை நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா சர்க்கரை அளவு கட்டுப்படும், கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணுது. இளநரை உள்ளவங்க தினமுமே வெறும் வயிற்றுல 2 கொத்து கருவேப்பிலையை சாப்பிட்டு கொஞ்சம் வெந்நீர் குடிச்சிங்கன்னா அந்த இளநரை மாறி கருமை அடையும். வயதானப்புறமும் ஏற்படக்கூடிய அந்த நரைமுடி வர்றது தள்ளி போகும். இந்த அளவுக்கு சுலபமாக கிடைக்கக்கூடிய அந்த கருவேப்பிலையை குழம்பு ரசம் வத்த குழம்புல போட்டு சாப்பிட்டா பத்தாது, அதை நிறைய நம்ம உள்ளுக்குள்ளே சாப்பிட்டா தான் அதனுடைய பலன் நிறைய கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு புளியோதரை பொடியாக தயார் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த புளியோதரை எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். கருவேப்பிலை புளியோதரை செய்யறதுக்கு எவ்வளோ கருவேப்பிலை எடுத்துகிட்டு இருக்கேன்னு பாருங்கள். பொதுவாக நம்ம காய்கறி வாங்குறப்ப ஃப்ரீயாகவே கருவேப்பிலை கொடுப்பாங்க. கீரை வகைகள்லேயே கருவேப்பிலை தான் இருக்கிறதுலே விலை ரொம்ப ரொம்ப கம்மி. இந்த மாதிரி ரொம்ப சுலபமாக கிடைக்கிற அந்த கருவேப்பிலையை நம்ம சமையலுக்கு மட்டும் யூஸ் பண்ணாமல், அதுவும் நிறையா உங்களுக்கு கருவேப்பிலை இருந்தால் அதை வேஸ்ட் பண்ணாமல் டக்குன்னு இந்த மாதிரி ஒரு பொடி ரெசிபி, அதாவது கருவேப்பிலை பொடின்னு சொல்லலாம், இல்லை புளியோதரைன்னு சொல்லலாம். குச்சியிலேருந்து நல்லா கருவேப்பிலையை உருவி நல்லா தண்ணியில் ஒரு முறை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு கிச்சன் டவலில் நான் உணர்த்திருக்கேன். 10 நிமிஷம் தான் உணர்த்த போகிறேன். நிறைய நேரம் கூட நீங்கள் உணர்த்தலாம். 2 கைப்பிடி அளவுக்கு நல்லா தாராளமாக உங்களுக்கு 2 கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த அளவுகள் ரொம்ப முக்கியம். இந்த அளவுக்கு நான் மற்ற பொருட்கள்லாம் வறுக்கிற பொருட்கள் எல்லாமே உங்களுக்கு காமிக்கிறேன், அளவுகள் சொல்கிறேன். அந்த கருவேப்பிலை எவ்வளோ இருக்குங்கிறத முதல்ல நீங்கள் பார்த்துக்கோங்க. இதை விட கம்மியாக நீங்கள் எடுத்திங்கன்னா நான் எடுத்துக்கிற அளவு பொருட்கள் பாதி அளவு எடுத்துக்கோங்க. ஜீரகம் 1 டீஸ்பூன், 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தப்பருப்பு, ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் மல்லி எடுத்துக்கலாம், ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் நிலக்கடலை, 1 டீஸ்பூன் உங்களுக்கு எள்ளு, 1/2 டீஸ்பூன் வெந்தயம். உங்களுக்கு புளி பார்த்துக்கோங்க, ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவு இருக்கணும். கட்டி பெருங்காயம் ஒரு சின்ன பீஸ், பீசி பெருங்காயம் 3 எடுத்துன்னு இருக்கேன். காரத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா காஷ்மீரி சில்லியும் சாத்தூர் மிளகாவும் கலந்து ஒரு 12 மிளகாய் எடுத்துன்னு இருக்கேன். இதுதான் வறுக்க வேண்டிய பொருட்கள். வாணலியில் ஒரு 3லேருந்து 4 டீஸ்பூன் நல்லெண்ணெய் எடுத்துக்கிறேன். இது நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். முதல்ல கட்டி பெருங்காயத்தை நம்ம பொன்னிறமாக வறுத்துக்கலாம். அப்புறம் அடுத்து முதல்ல போட வேண்டியது நிலக்கடலை. பச்சை நிலக்கடலை அப்படிங்கிறப்ப உங்களுக்கு அது வறுபடுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். நிலக்கடலை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் 1 பை 1 கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மல்லி, வெந்தயம், ஜீரகம் எல்லாமே சேர்த்துண்டு சிம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் நம்ம வறுத்துட்டே இருக்கணும். அடுப்பை சிம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம மிளகாயும் சேர்த்துட்டா அந்த எண்ணெயோட கோட்டிங் என்ன ஆகும், மிளகாலையும் சேர்ந்துக்கும். அது ஒரு நல்ல மணத்தை கொடுக்கும். எண்ணெய் சேர்த்து தான் நீங்கள் வறுக்கணும், அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பொருட்கள் எல்லாம் ஒரு 50% வறுபட்டதுக்கப்புறம் கடைசியாக நம்ம எள்ளு சேர்க்கணும். கருப்பு எள்ளு கூட நீங்கள் தாராளமாக சேர்க்கலாம். எள்ளு முதலே சேர்த்துட்டா என்னாகும், சீக்கிரம் வறுபட்டுடும், நிறம் மாறி போயிடும். இப்போ பாருங்கள், நல்லாவே தாளிதம் அந்த பொருட்கள் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாமே நிறம் மாறி இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அதே வாணலிலே நம்ம இப்போ நல்லா எண்ணெய் விட்டு கருவேப்பிலையை வறுத்துக்க போகிறோம். ரொம்ப நான் வந்து சுலபமாக உங்களுக்கு குறைச்சலான நேரத்தில் உங்களுக்கு இது கருவேப்பிலை வறுக்கணும் அப்படின்னா நல்லா உணர்த்திக்கோங்க. நான் இப்போ உணர்த்தாமல் நான் வறுக்கிறதுனால கிட்டத்தட்ட எனக்கு 10 நிமிஷம் டைம் எடுத்தது. இந்த கருவேப்பிலை அப்படிங்கிறது எவ்வளோ உடம்புக்கு நல்லதுன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். எந்த நாட்டில் போய் நம்ம வசித்தா கூட இந்த கருவேப்பிலை எல்லா இடங்கள்லையும் ரொம்ப சுலபமாக கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டேஜ்லேயே, அதாவது கருவேப்பிலை வறுபட்டுட்டு இருக்க நேரத்துலேயே இந்த புளியையும் சேர்த்துட்டா நல்லா உங்களுக்கு பதமாக மிக்சியில் அரைக்கிற அளவுக்கு உங்களுக்கு இதுவும் வறுபட்டுடும். இது இந்த கருவேப்பிலை வந்து மொறு மொறுன்னு ஆகணும். இந்த கருவேப்பிலை முடி வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் என்ன தான் எவ்வளோ காஸ்ட்லியான ஹேர் ஆயில் தலைக்கு தடவுனா கூட, இப்போ ரீசெண்டாக நான் நெல்லிக்காய் சேர்த்த மோர், நெல்லிக்காய் சேர்த்த நீர்மோர் வீடியோ போட்டிருக்கேன். அதுவும் ரொம்ப நல்லது. அதுலேயும் கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி கருவேப்பிலையை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம பொடியாக தயார் பண்ணி வச்சுட்டோம்னா சமையலில் எல்லா பொரியல்லையும் சேர்த்துக்கலாம். பொடி தோசை, பொடி இட்லி, இந்த புளியோதரை, இது மாதிரி எல்லாத்துக்குமே செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த பாருங்கள், இந்த மாதிரி நம்ம பொடியாக தயார் பண்ணிக்கிறப்ப எவ்வளோ நாள் வேணாலும் கெட்டு போகாமல் இருக்கும். இதையே நீங்கள் கருவேப்பிலை தொக்கு அப்படின்னு சொல்லி இந்த புளியெல்லாம் கரைச்சி விட்டு நம்ம லிக்யூடாக செஞ்சோம் அப்படின்னா அதிக அளவு எண்ணெய் வச்சு ஸ்டோர் பண்ணாதான் நல்லாயிருக்கும். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக நிறம் மாறி இருக்குது. கையில் நம்ம எடுத்து கருவேப்பிலை பார்த்தா கரகரன்னு சத்தம் வரணும். அந்த அளவுக்கு இருந்தால் உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். வெளியவே வச்சுக்கலாம், ஃப்ரிட்ஜில் வைக்கணுன்ற அவசியம் இல்லை. புளியும் நல்லா வறுபட்டிருக்கு. உங்களுக்கு மிக்சியில் போட்டோடனே உருவே தெரியாமல் உங்களுக்கு புளி வந்து பொடியாயிடும். ஃபஸ்ட்டு நம்ம கருவேப்பிலையும் புளியையும் சேர்த்து பொடி பண்ணிக்கணும். பாருங்கள், ஒரு ஓரளவுக்கு 50% மேலே நல்லா பொடியாக இருக்குது. இப்போ நம்ம வறுத்து வச்ச பொருட்கள் எல்லாமே அந்த மிக்சி ஜாரில் அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது மட்டும் இல்லாமல் நம்ம சாதத்தில் கலரப்பையும் கொஞ்சம் ஞாபகமாக சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பொடிக்கு மட்டும் உப்பு சேர்த்துருக்கேன். பாருங்கள், நல்லா கொர கொரன்னு புளியோதரை பொடி மாதிரியே இருக்குது பாருங்கள். யாருமே நம்ப மாட்டாங்க இல்லை நம்ம கருவேப்பிலை சேர்த்துருக்கோன்னு சொல்லி. எவ்வளோ ஒரு கப்பு நான் கருவேப்பிலை எடுத்துட்டேன். இந்த பொருட்கள்லாம் சேர்த்து அதில் நீங்கள் எள்ளெல்லாம் சேர்த்து வறுக்கிறப்பயே அவ்வளோ மணமாக இருக்கும். அதனால் இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. 6 மாதம்னாலும் உங்களுக்கு கெட்டு போகாது. வெளியில் வச்சுருந்தா 2 மாதம் வரைக்கும் வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சா 6 மாதம் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். எவ்வளோ குறைச்சலான நமக்கு ஆயில் தேவைப்பட்டிருக்கு பாருங்கள். இதை எடுத்து வச்சாச்சு. இப்போ அடுத்தது புளியோதரையாக எப்படி சாதத்தில் கிளறது அப்படின்னு சொல்லி காமிக்கிறேன். திரும்பவும் வாணலி எடுத்துக்கிறேன். நல்லெண்ணெய் தான் விடுறேன். நல்லெண்ணெயில் விட்டால் தான் அந்த புளியோதரை டேஸ்ட்டு கிடைக்கும். ஒரு 4 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். சாதாரணமாக நம்ம ஒரு புளியோதரைக்கு எப்படி தாளிப்போமோ அதே மாதிரி பச்சை நிலக்கடலை சேர்த்துக்கிறேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, ஒரு மிளகாய் போதும். ஏன்னா பெருங்காயம் எல்லாமே நம்ம அந்த பொடிகளில் சேர்த்தாச்சு. இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரே ஒரு மிளகா சேர்த்துன்னுட்டு நல்லா நிறம் மாறினோடனே மஞ்சள் பொடி சேர்க்க அந்த பொடியில் நான் மறந்துட்டேன். அந்த பொடியிலையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லை அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி தாளிதம் போடுறப்ப நம்ம மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். சின்ன ஸ்பூனால் அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரே ஒரு கப்பு சாதம், அதாவது ரொம்ப குறைச்சலாக ஒரு 50 கிராம் அளவு தான் நான் அரிசி எடுத்திருக்கேன். அந்த சாதம்னு வச்சுக்கோங்க. 4 டீஸ்பூன் இந்த கருவேப்பிலை பொடியை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை புளியோதரை பொடியை நம்ம சாதம் எப்படி இருக்கணும்னா ரொம்ப வித விதையாக இருக்கக்கூடாது. பொதுவாக எந்த ஒரு வெரைட்டி ரைஸ் அப்படின்னாலும் நம்ம நினைக்கிறோம் நல்ல சாதம் வந்து ரொம்ப வித விதையாக இருக்கணும்னு. அந்த மாதிரி இருந்தால் சாப்பிடவே முடியாது. சாதம் வெந்து இருக்கணும், அதே சமயத்தில் ரொம்ப சாஃப்டாக இருக்கணும். இப்போ பாருங்கள், என்ன தான் நம்ம கரண்டியில் கிளறினாலும் இந்த உதிர் உதிராக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நல்லா கையை சுத்தம் பண்ணிவிட்டு கையால் கிளறி விடுங்க. எப்போதுமே இந்த மாதிரி புளியோதரை அப்படின்னு சொன்னாலே கிளறி வச்சோன்னே சாப்பிட்டா அந்த டேஸ்ட் நல்லா தெரியாது. ஒரு 3 மணி நேரமாவது உங்களுக்கு அந்த சாதத்தோட நல்லா அந்த மசாலாலாம் இறங்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், பிரமாதமாக இருக்கும். இப்போ கொஞ்சம் உப்பு போடல, அதனால் நான் கொஞ்சம் உப்பு சேர்க்க போகிறேன். ஞாபகமாக இந்த மாதிரி கிளறப்ப நீங்கள் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. பார்க்குறதுக்கே பாருங்களேன், உங்களுக்கு புளியோதரை மாதிரியே இருக்குது. யாரும் சொன்னால் தான் நம்புவாங்க. ஒரு கோவிலில் உங்களுக்கு புளியோதரை கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்க கலரும் நல்லாயிருக்கும். அவசியம் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க. கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்ப்போம். Thank you viewers.